விருதுநகர் மாவட்டத்தில் பிளஸ் டூ தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் கல்லூரி கனவு என்ற தலைப்பிலான உயர்கல்வி வழிகாட்டு நிகழ்ச்சி விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி கலையரங்கில் இன்று நடைபெற்றது. மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜேந்திரன் வரவேற்றார். மாவட்ட ஆட்சியர் வி ப ஜெயசீலன் தலைமை வகித்தார். நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் பேசுகையில், இந்திய அளவில் முப்பத்தி இரண்டு சதவீதம் பேர் மட்டுமே உயர்கல்வி பயில்கின்றனர். தமிழகத்தில் ஐம்பத்தி இரண்டு சதவீதம் பேர் உயர்கல்வி பயில்கின்றனர். நாட்டிலேயே தமிழகம்தான் முதலிடத்தில் வகிக்கிறது. குறிப்பாக விருதுநகர் மாவட்டத்தில் உயர்கல்வி பயில்வோர் தொண்ணூற்றி ஆறு சதவீதம். உயர்கல்விக்கான வாய்ப்புகளும் வசதிகளும் ஏராளம் உள்ளன. யாரெல்லாம் தேடுகின்றார்களோ அவர்கள் வாய்ப்புகளை அடைகிறார்கள். இருபது சதவீத உழைப்பின் மூலம் எண்பது சதவீத பயனை அடையலாம். இது வெற்றியின் தத்துவம். நிறைய வாய்ப்புகள் குறித்து மாணவர்களுக்கு இன்னும் தெரியவில்லை. ஆசிரியர்கள்தான் மாணவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும். வாய்ப்புகளை தேடிச் சென்று பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் முன்னேற்றம் பெற கல்வியும் கடின உழைப்பையும் தவிர சிறந்த குறுக்கு வழி இல்லை என்று அவர் அறிவுறுத்தினார். தொடர்ந்து கல்வியாளர் நெடுஞ்செழியன், சவுதி அரேபியா மஜ்மா பல்கலைக்கழக பேராசிரியர் முகமது யாசிக் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். இந்த நிகழ்ச்சியில் பிளஸ் டூ படித்த மாணவர் மாணவிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மாணவர்கள் அனைவருக்கும் கல்லூரி கனவு என்ற தலைப்பில் உயர்கல்வி வாய்ப்புகள், வழிமுறைகள் குறித்த சிறப்பு விவர கையேடு வழங்கப்பட்டது. நிறைவில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் வளர்மதி நன்றி கூறினார்.
ஆகாம ஏறத்தாழ ஐம்பது சதவீத குடும்பங்கள் இருக்கின்றன. மனிதன் எப்போதுமே ஒரு குற்ற உணர்ச்சியை உடையவன். என்ன குற்ற உணர்ச்சி? தன்னுடைய வாழ்வுல வாழ் தன்னுடைய வாழ்க்கையில இதெல்லாம் பண்ணிருக்கலாமே அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருப்பான். ஐயோ நம்ம ஸ்கூல் படிக்கிறப்ப இதெல்லாம் பண்ணிருக்கலாமே, ஐயோ நம்ம பிளஸ் டூ படிக்கிறப்ப இதை பண்ணிருக்கலாமே, நம்ம காலேஜ் படிக்கிறப்ப இதெல்லாம் பண்ணிருக்கலாமே, ஐயோ அந்த வேலை செஞ்சுட்டு இருக்கப்ப இன்னும் கொஞ்சம் பெட்டரா செஞ்சிருந்தா இந்நேரம் இந்த இடத்துக்கு போயிருக்கலாமே அப்படின்னு வாழ்க்கை முழுவதும் எல்லா மனிதர்களுமே தாங்கள் இதை அடைந்திருக்கலாம், இதை செய்திருக்கலாம் என்ற குற்ற உணர்ச்சிகளுடைய தொகுப்பு என்று ஒரு கிரேக்க தத்துவம் இருக்கிறது. அந்த தத்துவத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது நம்மால் முடிந்தவரை அந்த மாதிரியான வருத்தங்களுக்கு உள்ளாகாமல் இருப்பது. அதுக்கு என்ன பண்ணணும்? இப்போது இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி என்ன, அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம எப்படி தேடணும், எப்படி நம்ம வந்து அதை பயன்படுத்திக்கணும் என்பது குறித்து தான். எனவே ஒன்றே ஒன்றை மட்டும் நீங்கள் நீங்கள் உங்களுடைய பன்னிரெண்டாம் வகுப்பு மதிப்பெண்களை வைத்து சிறந்த வாய்ப்புகளை தேர்ந்தெடுங்கள். தொடர்ச்சியாக தேடி நல்ல வாய்ப்புகளை கண்டடையுங்கள். ஒருவேளை நீங்க வந்து யூஜியில வந்து பிளஸ் டூ முடிச்சுட்டு நீங்க வந்து ஒரு பிஇ படிக்கிறப்பயோ பிஎஸ்சி படிக்கிறப்பயோ பிஏ படிக்கிறப்பயோ உங்களுக்கு வந்து இன்னும் நல்லா பண்ணியிருந்திருக்கலாமே அப்படின்னு ரெக்ரெட் இருந்ததுன்னா அந்த வருத்தத்தை அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் நீங்க அடுத்து யூஜி முடிச்சுட்டு போஸ்ட் கிராஜுவேஷன் முதுகலை படிக்கிறப்ப சிறந்த நிறுவனங்களில் படித்து அங்கிருந்து மிகப்பெரிய ஜம்ப் ஆகணும் அப்படின்றத பாருங்க.